90s கேர்ள்ஸ்க்கெல்லாம் ஃபேவரட்டான ஒரு ஹீரோ அப்படின்ற அளவுக்கு தான் டாப் ஸ்டார் பிரசாந்த் வந்துட்டு இருந்தார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த டைம்ல வந்துட்டு சூப்பராக ஜொலிச்சிட்டு இருந்த ஒரு நடிகர் அப்படின்றதும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருந்திருப்பாரு. ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு அவருக்கு கிடைச்சிச்சு அந்த திரைப்படத்து மூலமா. ஸோ அந்த ஒரு திரைப்படத்தை இயக்குனது ஹரி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். மீண்டும் இந்த ரெண்டு கூட்டணியும் இணைய போகுது அப்படின்ற தகவல் ரீசெண்ட் டைம்ல வெளியாகி இருந்துச்சுல. ஹரி அப்புறமா வந்துட்டு நம்ம பிரசாந்தோட கூட்டணி. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஹரி பிரசாந்த் இணைய போற திரைப்படத்துல யாரு ஹீரோயினா நடிக்க போறா அப்படின்ற தகவல் தான் இப்போ வெளியாகி இருக்கு. அந்த வகையில நம்ம ஹரி எடுக்க போற இந்த திரைப்படத்துல பிரசாந்த் கூட நடிக்க போறது காயடு லோகர் அண்ட் அதே மாதிரி பூஜா ஹெக்டே அப்படின்னு சொல்றாங்க. பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கான். தொடர்ந்துமே காயடுக்கு வந்துட்டு தமிழ்ல வாய்ப்புகள் கிடைச்சிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். டிராகன் திரைப்படத்து மூலமா அவங்க இயக்குனர்கள் மனசுலயும் இடம் பிடிச்சிட்டாங்க. அதனால தான் அடுத்தடுத்த திரைப்பட வாய்ப்பு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு ஹீரோயின்ல எந்த ஹீரோயின் நடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ரவி மோகன் இப்போ கராத்தே பாபு அப்படின்ற திரைப்படத்துல நடிச்சிட்டு வராரு. அந்த திரைப்படம் ஒரு அரசியல் கதைக்களமா இருக்கு. முதல் தடவையா அரசியல்வாதியாகவும் அவர் வந்துட்டு நடிக்கிறாரு. அண்ட் அதை தொடர்ந்து இயக்குனரா அறிமுகமாக போறாரு. அவர் இயக்குனரா எடுக்க போற முதல் படம் யோகி பாபுவை வச்சு அப்படின்னு சொன்னாரு. ஸோ அது எப்படியும் யோகி பாபு அப்படின்னும் போது சீரியஸான கதைக்களமா இருக்காது. அண்ட் இந்த நிலையில அவரோட நெக்ஸ்ட் திரைப்படத்துக்கான அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க. டிக்கிலோனா திரைப்படத்தை இயக்கியிருக்கக்கூடிய இயக்குனர் தான் அடுத்ததா அவர் இணைய போறாரா. ஸோ ரவி மோகனுக்கு அடுத்தடுத்த திரைப்படங்களும் தோல்வி தோல்வி தோல்வினே தான் போகுது. ஸோ கராத்தே பாபு பார்க்கும்போது சரி இது கொஞ்சம் ஏதாவது மாற்றம் செய்யும் அப்படின்ற மாதிரி தான் தோணும். பட் படம் வெளியானதுக்கு அப்புறம் என்னடா இந்த ட்ரெய்லர்ல ஒன்று இருக்கு, படத்துல ஒன்று இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்கும் தோணும். ஏன்னா அப்படிதான் வந்துட்டு காதலிக்க நேரமில்லை அந்த திரைப்படமும் இருந்துச்சு. அண்ட் இப்படி இருக்கும்போது இந்த கராத்தே பாபு எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ டிக்கிலோனா திரைப்பட இயக்குனரோட இணைய போறாரு. அந்த திரைப்படமும் எப்படிப்பட்ட கதை அப்படின்றது தெரியல. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனோட நடிப்புல அடுத்ததா வெளிவரப்போற திரைப்படம் தான் thug life அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். மணிரத்னத்தோட கூட்டணியில தான் இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. ரீசெண்ட் டைம்ல தான் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து வெளியாகி சூப்பரா வைரல் ஆகி போணுச்சு. சிம்பு அண்ட் அதே மாதிரி நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனும் டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு திருமண வைபவத்துல நடிக்கக்கூடிய சாங் மாதிரி தான் இருக்கும். ஸோ மணிரத்னம் பல வருடங்கள் கழிச்சு தான் நம்ம உலகநாயகனோட இணைஞ்சிருக்காரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. இந்த நிலையில ரீசெண்ட் டைம்ல நம்ம கமல்ஹாசன் ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. என்னன்னா, என்கிட்டயே இத்தனை கதை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இத்தனை கதை வச்சுமா நீங்க வந்துட்டு இன்னும் அதை படம் பண்ணாம இருக்கீங்க, இத்தனை கதை வச்சிருந்துமா நீங்க இந்தியன் பாகம் 3ல நடிச்சீங்க அப்படின்னு ரசிகர்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை கதை வச்சிருக்காரு தெரியுமா? கிட்டத்தட்ட 400 கதைகள் வச்சிருக்காராம். டெய்லியும் அவரோட ஐபேட்ல அந்த கதைகளை வடிவமைச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. இதை தான் ரசிகர்கள் இப்ப கேள்வியாகவும் கேட்டு வராங்க.